சிபிஐ என்கொயரி இன்னைக்கு தானே போயிருக்கிறாங்க. ஏன் மலேசியால வந்து ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு, அன்ன தேதியில வந்து கூப்பிட்டுருக்கலாமே, ஆனா அன்னைக்கு தேதியில கூப்பிடலையே, அதுக்கு முந்தின நாள் மேல போயிருக்கலாமே.
அன்றோடு இன்னும் சொல்லப்போனா தொண்ணூறு நாட்களும் நிறைவடைந்தது. அந்த இருபத்தி ஏழாம் தேதியோடு.
ஆனா அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்து நீங்க போயிட்டு வாங்க சார், ஒன்னும் பிரச்சனை இல்லை, மலேசியா தானே, நல்லா நல்லபடியா ட்ரிப்பு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு குற்றவாளிகள் இவர்கள் மீது வழக்கு இருக்கிறது, தப்பிச்சு போக கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அப்புறம் எப்படி இவங்களை அனுப்புனீங்க? என்ன மாதிரியான என்கொயரி? இந்த என்கொயரியில முன்வைக்கப்பட்ட கேள்விகள் அல்லது கேட்கப்பட்ட ஆதாரங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்களா இல்லையா? என்ன கேள்வி? நீதிபதி செந்தில்குமார் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைக்கணும்னு உத்தரவிட்டாரு. அந்த விசாரணை ஆணையத்திற்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தலைமை தாங்குறாரு. அவங்க உங்க கையில இருக்கக்கூடிய சிசிடிவி ரெக்கார்டிங்ஸ் வந்து ஒப்படைங்கன்னு சொல்றாங்க. ஒப்படைச்சாங்களா இல்லையா அப்படின்றது குறித்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே உச்சநீதிமன்றத்துக்கு போய் அது என்னவா மாறுது அப்படின்னா, எல்லாத்தையும் குவாஷ் பண்ணிட்டு சிபிஐ, அதுவும் ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி தலைமையில சிபிஐ என்கொயரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. அந்த சிபிஐ என்கொயரியில கேட்கப்பட்ட அந்த சிசிடிவி ரெக்கார்டிங்ஸை கொடுத்தாங்களா இல்லையா? இதே மாதிரி திமுக ஒரு வழக்குல ஒரு ஆதாரத்தை கொடுத்துச்சா இல்லையான்ற கேள்வி அப்படியே இருந்ததுன்னா பாஜக சும்மா இருக்குமா? இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் நடக்கும் பொழுது வெட்ட வெளிச்சமா இவர் ஆர் எஸ் எஸ் கையாளாகத்தான் வேலை பார்க்கிறார். இது அவருக்கு கூடுதல் நெருக்கடி கொடுப்பதற்காக பயன்படுகிறதே தவிர அவர் ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் ஆள் தான். இந்த சிபிஐ என்கொயரியில ஏதாவது உருப்படியான அல்லது வந்து பயனுள்ள ஏதாவது ஒண்ணு கிடைக்கும் நினைக்கிறீங்களா? சிபிஐ ஏன் விட்டுச்சு விஜய? சிபிஐ விஜய் கூப்பிட்டு இருக்க வேண்டியதான என்கொயரிக்கு, ஏன் கூப்பிடல? இவங்கெல்லாம் போறாங்களே, ஆதவ் அர்ஜுனா போறாரு, புஸ்ஸி ஆனந்த் போறாரு, இன்னும் பல தலைவர்கள் போக காத்திருக்கிறாங்க. ஆனா இவரை ஏன் கூப்பிடல? அப்ப இவர் வெளிப்படையாகவே பாஜகவினுடைய கையால் தான். இதுல பயப்பட வேண்டியது உண்மையிலே எடப்பாடி தான். ஆனா அவர் தான் இருக்கிறதுலே ரொம்ப கூலா இருக்கிறார். பயப்படணும். எதுக்கு பயப்படணும்னா, செங்கோட்டையன் மாதிரியான இன்னொரு நாலு பேர் வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தாப்புல நின்று ஆஹ் ஏ சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வந்து கூப்பிடுறாங்க. இவர் உட்காந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒண்ணு அந்த சின்ன பையனை விரட்டி விடணும், இல்லைன்னா பக்கத்துல இருக்கிறவங்க கிட்னி எடுத்துட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அவனை அந்த பக்கத்துல இருக்கிறவங்க அட்வைஸ் பண்ணாலும் கிட்னி போனது போனது தானே, போன கிட்னியை திருப்பி எடுக்க முடியுமா? அப்ப கிட்னியை பறி கொடுப்பதற்கு அதிமுக ஏற்கனவே தயாராயிருச்சு.
ம்.
அதனாலதான் பாஜக கூட்டணியில் இடம்பெற்று இருக்கிறது. விஜய் பத்தி தமிழ்நாட்டுல யாரும் இப்போதைக்கு விமர்சனம் பண்ணி பேச வேண்டாம், அவர் வந்து ஒரு ஸ்பாய்லரா தான் இருப்பார் அப்படின்றத அவர் பேசிட்டு போனார். ஒரு ஸ்பாய்லரா தான் இருப்பார் அப்படின்னா யாருக்கான ஸ்பாய்லரா இருப்பார்? அவரை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்றீங்க? ஒரு ஸ்பாய்லர்னா அந்த ஸ்பாய்லரை வந்து அம்பலப்படுத்துறதான ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலையா இருக்க முடியும். அந்த ஸ்பாய்லரை அம்பலப்படுத்துவதற்கு உங்களால ஆஹ் ஆஹ் முயற்சி எடுக்க கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணீங்க அப்படின்னா அப்ப அந்த ஸ்பாய்லர் உங்களுக்கு சாதகமான ஸ்பாய்லர்னு நீங்க நம்புறீங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய Indhira Kumar theradi sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
கரூர் கூட்ட நெரிசல் இந்த விவகாரம் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. தற்போது அண்மை காலத்துல சமீபமா நம்ம எல்லாம் என்ன விமர்சனம் வச்சோம்னா, சுணக்கம் காட்டுகிறது, சிபிஐக்கு போயிட்டாலே அது வந்து அப்படியே ஒரு ஓரமா போட்ட மாதிரி தான், கடல்ல தூக்கி போட்ட மாதிரி தான் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் பொது வெளியில் வைக்கப்பட்டது. இப்போது டெல்லி அ, தலைமை அலுவலகத்திற்கு ஆஜராக வேண்டும் என்ற ஒரு சிபிஐ நோட்டீஸ் அனுப்பியதன் பேரிலே இன்றைய தினம் காலையில் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், மதியழகன் இவர்கள் எல்லாம் வந்து அ, ஆஜராகி இருக்க ஆகி- ஆகியிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுல எப்படி பார்க்கிறது? அரசியலோடு பின்னி பிணைந்ததா இந்த சிபிஐ விசாரணை என்பது?
ஆமா, சிபிஐ விசாரணையில விசாரணை நடக்கும், ஆனா முடிவுகள் வருமா அப்படின்றதுதான் நமக்கு தெரியாது. ஆஹ் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பிறகு பாஜகவுல சேர்ந்ததற்கு பிறகு அவர்கள் மீதான வழக்குகள் ஆஹ் நிலுவைக்கு போகும், அல்லது கைவிடப்படும், அல்லது இழுத்து மூடப்படும். ஆஹ் அது வந்து நம்ம அஜித் பவார் உதாரணத்திலே பார்க்கலாம். அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், ஆஹ் ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை, ஒரு பக்கம் இடி விசாரணை என்று பல்வேறு வழக்குகள் இருந்தது. அதுவெல்லாம் இப்ப என்ன ஆனதுன்னே தெரியல. அவர் அந்த மாநிலத்தினுடைய அமைச்சராக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர் மீது இப்படித்தான் வந்து பல்வேறு வழக்குகள் குற்றம் சாட்டப்பட்டது. பாஜக அந்த ஹிமந்தா பிஸ்வா சர்மான்ற நபர் காங்கிரசினுடைய முதல்வராக இருக்கும் போதே அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்து அவர் பத்தி ஒரு புத்தகமே போட்டு அந்த புத்தகத்தை வச்சுதான் தேர்தல் கேம்பெயினே பண்ணாங்க. அதற்கு பிறகு அவர் பாஜகவுல வந்து சேர்ந்தாரு, அந்த புத்தகத்தையும் ஏற கட்டிட்டாங்க. ஹிமந்தா பிஸ்வா சர்மாவை மீண்டும் முதலமைச்சரா மாத்திட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல வந்து பல்வேறு சிபிஐ வழக்குகள் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் மீது ஆஹ் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இடி வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. அந்த வழக்குகள் எல்லாம் விசாரிக்கப்படுவதற்கு இப்ப அந்த கோப்புகளை வந்து ஆளுநருக்கு அனுப்புறோம் அப்படின்னா அந்த ஆளுநர் அதற்கு கையெழுத்து போடுறாரா அப்படின்னா கையெழுத்து போட மாட்டார், அப்படியே நிலுவையில வச்சிருப்பாரு. அதுவும் நம்ம வந்து கோர்ட்டுக்கு போய் தான் அந்த ஃபைல்ஸையும் விடுவிக்க வேண்டியது இருக்கிறது. அந்த அளவிற்கு ஆஹ் தனக்கு சாதகமாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமான என்கொயரி நடக்கும். தனக்கு எதிராக இருப்பவர்களுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி கொண்டே இருப்பது, அவர்களை தன்னுடைய வலையில் விழ வைப்பது அப்படின்றதுதான் அவங்களுடைய கடந்த கால அஜெண்டா. விஜய் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்தில் தமிழ்நாட்டிற்கு வந்து சென்ற பாஜகவினுடைய தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட திரு பியூஷ் கோயல் அவர்கள், இந்த பியூஷ் கோயல் அவர்களுக்கு முன்னாடி பைஜெயந்த் பாண்டா அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் மாற்றப்பட்டு திடீரென்று இவர் வந்தார். ஏன் மாற்றப்பட்டார் அப்படின்னு தெரியல.
கடந்த முறை அந்த பைஜெயந்த் பாண்டா வந்த போது தமிழ்நாட்டுல பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களை சந்திக்கிறதுக்கு அவர் முயற்சியை செய்யல. குறிப்பா சின்ன சின்ன லெட்டர் பேடு கட்சிகளை வைத்திருக்கக்கூடிய நபர்களை எல்லாம், ஒரு நபர் கட்சிகளை எல்லாம் கூப்பிட்டு பேசி இருக்கிறாரு. ஆனா டிடிவி தினகரனை கூப்பிட்டு பேசல, ஓ பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு பேசல, அண்ணாமலைய தவிர்த்திருக்கிறார் அப்படின்னு பல புகார்கள் அவர் மேல இருந்தது. எதனால மாற்றப்பட்டாருன்னு தெரியல. பாஜகவில் இது வழக்கமா நடக்கக்கூடியதுதான். அதன் பிறகு இப்போ பியூஷ் கோயல் வந்திருக்கிறார். இந்த பியூஷ் கோயல் வந்து போன வாரம் வந்த போதே அவரிடம் கேட்க, விஜய் குறித்து கேட்கப்பட்ட போது, விஜயை பத்தி தமிழ்நாட்டுல யார் இப்போதைக்கு விமர்சனம் பண்ணி பேச வேண்டாம், அவர் வந்து ஒரு ஸ்பாய்லரா தான் இருப்பார் அப்படின்றத அவர் பேசிட்டு போனார். ஒரு ஸ்பாய்லரா தான் இருப்பார் அப்படின்னா யாருக்கான ஸ்பாய்லரா இருப்பார்? அவரை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்றீங்க? ஒரு ஸ்பாய்லர்னா அந்த ஸ்பாய்லரை வந்து அம்பலப்படுத்துறதான ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலையா இருக்க முடியும். அந்த ஸ்பாய்லரை அம்பலப்படுத்துவதற்கு உங்களால ஆஹ் முயற்சி எடுக்க கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணீங்க அப்படின்னா அப்ப அந்த ஸ்பாய்லர் உங்களுக்கு சாதகமான ஸ்பாய்லர்னு நீங்க நம்புறீங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளையும் தலித்துகளுடைய வாக்குகளையும் திமுக ஆதரவு என்ற இடத்திலிருந்து, ஆஹ் அதே போல மோடி எதிர்ப்பு அப்படின்றத திமுக மட்டுமே ஒட்டுமொத்தமாக கன்சால்டேட் பண்ணிக்கிட்டு இருந்த இடத்திலிருந்து அவற்றிலெல்லாம் ஒரு பெரிய உடைப்பை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றது பாஜகவுடைய திட்டம் அப்படின்றத விஜய் அரசியல் தொடங்கிய முதல் நாளிலிருந்தே நாம் சொல்லி வருகிறோம். அதுதான் அவர்களுடைய திட்டம். ஆனால் அந்த நோக்கம் நிறைவேறுமா அப்படின்னா இப்போ இருக்கிற நிலவரப்படி அது அப்படி நிறைவேறுவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. இவருக்கு ரெண்டு பாதிரியார் கூட வந்து நின்று மேடையில பேசுறாங்க அப்படின்னா அதை விட பத்து பாதிரியார்கள் அதிகமாகவே தமிழ்நாடு எவ்வளவு அமைதியாக இருக்கிறது அப்படின்றத அவங்களுடைய சுவிசேஷ கூட்டங்கள்லயே பேசுறாங்க. இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்னாம் தேதி வரைக்கும் ரொம்ப முக்கியமான காலகட்டம் அது கிறிஸ்துமஸ், அதற்கு பிறகு வந்து புத்தாண்டு. இந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டு தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். எல்லா பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பிஷப்புகளா இருக்கட்டும் அல்லது அந்த சர்ச்சுகளினுடைய ஃபாதர்ஸா இருக்கட்டும், எல்லாருமே தனித்தனியாக நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். அதில் எல்லா இடங்கள்லையுமே பேசப்பட்டது என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே அமைதியான மாநிலமாக நிம்மதியாக கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்கான ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது. அதே போல கிறிஸ்துமஸ் பொருட்களை விற்பனை செய்வதற்கு கூட பிற மாநிலங்கள்ல வந்து நிம்மதியான சூழல் இல்லை, ஆனா தமிழ்நாடு நிம்மதியாக இருக்கிறது அப்படின்றத அந்த பாதிரியார்கள் குறிப்பிட்டு பேசுறாங்க. அதுக்கு காரணம் தமிழ்நாடு அந்த அளவிற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு முதலமைச்சர் கிளைம் பண்ற இந்த அரசாங்கத்துல நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவ, ஆனாலும் அவர்களுக்கு பல நெருக்கடிகள் இருக்கு. களத்துல எப்படி வந்து திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றுகிறேன் அப்படின்ற பேர்ல ஆஹ் இந்து முன்னணியிலிருந்து பிரிந்து வந்த அர்ஜுன் சம்பத்திடமிருந்து பிரிந்து வந்த ராம ரவிக்குமார், இதெல்லாம் பிரிந்து வந்தேன்னு பார்க்க கூடாது, பிரித்து அனுப்பப்பட்ட, நீ வந்து உன்னோட ஏரியால ஒரு டாஸ்க் உனக்கு, நீ பக்கத்து ஏரியால வேற ஒருத்தர் இருக்கிறாரா அவருக்கு வேற ஒரு டாஸ்க், அவர் ஒன்றிருந்து அடுத்து பிரிஞ்சு போகணும் அப்படின்னு தனித்தனியா கிளைகளாக பிரிச்சு அனுப்புறாங்க. அப்படி கிளைகளாக பிரித்து அனுப்பப்பட்ட ஒரு நபர் திருப்பரங்குன்றத்துல ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு விசாரணை, மேல்முறையீடு, இந்த வழக்குகளுக்கு நடுவுல ஒரு பெரிய சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில பாஜக ஈடுபட்டு கொண்டிருந்தது. அப்போ இதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கும் தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல ஒரு தேவாலயம் இருக்கு அப்படின்னா அந்த தேவாலயம் இருக்கின்ற இடத்தை அது இந்துக்கு சொந்தமான இடம்னு சும்மா ஒரு பெட்டிஷனை போடுறது. அந்த பெட்டிஷனை போட்டு முதல்ல அதுக்கு சி இடைக்கால தடை உத்தரவு வாங்குறது. இது பேரு பெஞ்ச் ஃபிஷிங்னு சொல்றாங்க. அதாவது எந்த பெஞ்சில் நம்ம வழக்க போட்டோம்னா அந்த பெஞ்சில் நமக்கு சாதகமான தீர்ப்பு வரும்ன்றதை பார்த்து பொறுத்திருந்து அந்த பெஞ்சில் அந்த கேஸை போடுறது. ஒன்றும் இல்லை, நம்ம மார்க்கெட்ல வந்து நிறைய கடைகள் இருக்கும். ஆனா நம்ம விரும்பி போற அந்த பலகார கடை திறக்கிற வரைக்கும் நம்ம காத்திருப்போம். அந்த பலகார கடை திறந்ததுக்கு அப்புறம் அங்க போய் நம்ம அந்த பலகாரத்தை வாங்கிட்டு வருவோம். அது ஒரு ஒரு மணி நேரத்துல மூடுற கடையா கூட இருக்கும். ஆனா அந்த கடைக்காக நம்ம காத்திருப்போம். அந்த மாதிரி சாமிநாதன் சார் பெஞ்சு வருதா, ஜெயச்சந்திரன் சார் பெஞ்சு வருதா, வேற யார் பெஞ்சு வருது, விக்டோரியா கௌரி பெஞ்சு வருதா அப்படின்னு எந்த பெஞ்சுக்கு போனா நமக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு கிடைக்கும்ன்றத, ஏன்னா நீதிபதிகள் எல்லாருமே உணர்வுகளால க கடத்தப்பட்டவர்களா இருக்கிறாங்க. நீதிபதி சாமிநாதன் ஆஹ் நேற்று கூட ஒரு கூட்டத்துல பேசுறாரு. ஆஹ் பார்வையாளர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், ரொம்ப விலகி போறதா நினைக்க வேண்டாம், இது எல்லாத்தையும் கோர்த்து பார்த்தா மட்டும்தான் விஜயினுடைய அரசியலை புரிந்து கொள்ள முடியும். சாமிநாதன் நேற்று ஒரு கூட்டத்துல பேசுறாரு. அப்பயும் சொல்றாரு, இந்த தீபத்துக்கும் எனக்கும் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்குது போல, அங்கதான் தீபம் ஏத்த முடியல, இங்க தீபம் ஏத்துறேன்னு நான் ஓடி வந்துட்டேன். இதே கண்டென்ட்டை இதுக்கு முன்னாடி சென்னையில மறுபடியும் பேசினார் ஏற்கனவே ஒருக்க, திரும்ப திரும்ப அதை பேசிட்டே இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு அதுல பெர்சனல் இன்ட்ரெஸ்ட் வெளிப்படுது. அந்த பெர்சனல் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாது. ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது வந்து பொது ஒழுங்கை மனதில் வைத்ததாக, பொது சுகாதாரத்தை மனதில் வைத்ததாக, அறத்தை மனதில் வைத்ததாக, அமைதியை மனதில் வைத்ததாக இருக்க வேண்டுமே தவிர அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டுமே தவிர தன்னுடைய விருப்புரிமையின் அடிப்படையில் கொடுக்க முடியாது. அவனவனுடைய விருப்புரிமையின்படி உடன்கட்டை ஏறுவது சரியாக இருக்கலாம், அரசியலமைப்பு சட்டப்படி அது சரியா இருக்குமா? அப்ப எனக்கு உடன்கட்டை ஏறுவது பிடித்திருக்கிறது என்பதற்காக நான் உடன்கட்டை ஏறுவது சரின்னு தீர்ப்பு கொடுக்க முடியுமா? நாடாளுமன்றத்துல பேசுறாங்க, உடன்கட்டை ஏறுவதை போற்றி புகழ்ந்து பேசுறாங்க.
ம்.
கனிமொழி மாதிரியான தமிழ்நாட்டு எம்பிக்கள் அங்கு இருக்கின்ற காரணத்தால் கொள்கை ரீதியாக அவர்களை எதிர்கொண்டு அதற்கு வந்து அவர்களை வந்து வருத்தம் தெரிவிக்க வைக்கிற அளவுக்கு அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க. ஒரு எதிர்கட்சி எம்பியை பார்த்து இவர் முஸ்லீம், இவர் பாகிஸ்தானுக்கு போக வேண்டியதுதானே, இவர் தீவிரவாதி அப்படின்னு பேசுறாங்க. அதை எதிர்த்து தமிழ்நாட்டு எம்பிக்கள் தான் அங்க போய் குரல் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டினுடைய கடமை என்னவா மாறி இருக்குன்னா, அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகளுடைய கடமையா மாறி இருக்கு. அந்த கடமையிலிருந்து தவறுபவர்கள் யாருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க கூடாது, இடம் கொடுக்க மாட்டார்கள். அரசியல் கட்சிகள் இந்த பிரச்சனைகளை பற்றி என்ன பேசுகிறார்கள் அப்படின்றத பொறுத்து தான் அவங்க சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருக்கிறாங்களா, சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிறாங்களா அப்படின்ற நிலைப்பாட்டை நாம எடுக்க முடியும். விஜய் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுல எதையுமே பேசல.
அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் வந்து ஒரு நியூஸ் எய்ட்டீன் விவாதத்துல ஒரு கேள்வி கேட்டிருந்தார். மணிப்பூரில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள் தான், மணிப்பூரில் அடித்து நொறுக்கப்பட்டது கிறிஸ்தவ தேவாலயங்கள் தான், அது குறித்து எங்காவது பேசி இருக்கிறார்களா இவர்கள்? ஆனா அது குறித்து திமுக பேசியிருக்கிறது. திமுக தலைவர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார், முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கிறார், அமைச்சர்கள் பேசியிருக்கிறார்கள், திருமாவளவன் பேசியிருக்கிறார், பாலகிருஷ்ணன் தோழர் பேசியிருக்கிறார், இன்னும் பல்வேறு கூட்டணி முத்தரசன் பேசியிருக்கிறார், இன்னும் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. விஜய் இது பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா? அப்ப ஸ்பாய்லர் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பாஜக எதிர்ப்பு வாக்குகளை தன் பக்கம் இழுப்பது, அதே நேரத்தில் பாஜக எதிர்ப்பு என்பது ஒரு இந்து எதிர்ப்பு என்கின்ற அடிப்படையில் பாஜக அதை நினைக்கிறது. அதனால அந்த விவகாரத்தையும் பேசாமல் தள்ளி விடுவது. ஒரு பக்கம் சிறுபான்மையினர் ஓட்டை வாங்குறோம், இன்னொரு பக்கம் இந்துக்கள் மனது புண்படாதபடி, இந்துத்துவவாதிகளினுடைய மனது புண்படாதபடி நடந்து கொண்டு அந்த வாக்குகளை வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடைப்பை ஏற்படுத்தி பாஜகவுக்கு அனுகூலமான ஒரு சூழலை உருவாக்குவது. இது எப்படி பாஜகவுக்கு அனுகூலமான சூழலை உருவாக்கும்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸா இருக்கட்டும், கிறிஸ்டின்ஸா இருக்கட்டும், தலித்ஸா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், எல்லாருமே இவ்வளவு தூரம் இந்தியா சூழலோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, ஏன் தெற்காசிய சூழலோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது மற்ற இடங்களை எல்லாம் விட இங்கே பாதுகாப்பாக இருக்க முடிகிறது அப்படின்னா அதற்கு அடிப்படையான காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய மைய நீரோட்ட அரசியலில் அவர்கள் ஒரு பகுதியாக கலந்திருக்கிறார்கள். பலர் விமர்சனங்களை முன்வைக்கலாம், இதுல வந்து உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருக்கிறார்களான்ற கேள்விகளை பலர் முன்வைக்கலாம். அந்த கேள்விகள் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடு, அந்த முரண்பாடுகளை நம்மால் தீர்த்து கொள்ள முடியும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இந்த விடுபட்டவர்களுடைய உரிமைகளை நசுக்குகிறார்களா அல்லது பாதுகாக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டு எம்பிக்கள் பாதுகாக்கிறார்கள். அந்த அடிப்படையில நம்ம தமிழ்நாட்டு அரசியலை இன்றைக்கு புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப இதுல வந்து ஒரு உடைப்பு, சிறுபான்மையினரை தனியா ஒதுக்கிருங்க. இப்ப கிறிஸ்டியன்ஸ் மத்தியில என்ன பேச்ச உருவாக்க தொடங்குறாங்கன்னா, ஆஹ் நம்ம பிள்ளை ஒரு பிள்ளை வந்திருக்குது, நம்ம பிள்ளைக்கு நம்ம என்னைக்கு வாக்களிக்க போறோம் அப்படின்ற ஒரு பேச்சை உருவாக்க முயற்சி பண்றாங்க. நம்ம புள்ள நம்ம புள்ள அப்படின்ற அந்த பேச்சு வந்து உண்மையிலேயே அந்த புள்ள நம்மளுக்காக ஏதாவது வேலை பார்த்திருக்கான்ற இடத்துல இருந்துதான் அதை அனுமானிக்க முடியும். அப்படித்தான் பெரும்பான்மையானவர்கள் இப்போதும் தமிழ்நாட்டுல விஜய் அனுமானிக்கிறாங்க. இப்ப இதுல இருந்து தான் நம்ம சிபிஐ என்கொயரியை அணுகணும். சிபிஐ என்கொயரி இன்னைக்கு தானே போயிருக்கிறாங்க. ஏன் மலேசியால வந்து ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு, அன்ன தேதியில வந்து கூப்பிட்டு இருக்கலாமே, ஆனா அன்னைக்கு தேதியில கூப்பிடலையே, அதுக்கு முந்தின நாள் மேல போயிருக்கலாமே.
அன்றோடு இன்னும் சொல்லப்போனா தொண்ணூறு நாட்களும் நிறைவடைந்தது. அந்த இருபத்தி ஏழாம் தேதியோடு. அந்த அன்னைக்கு சார்ஜ் ஷீட்டும் போட வேண்டிய காலமும் கூட.
ஆமா ஆமா ஆனா அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்து நீங்க போயிட்டு வாங்க சார், ஒன்னும் பிரச்சனை இல்லை, மலேசியா தானே, நல்லா நல்லபடியா ட்ரிப்பு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் ஒரு குற்றவாளிகள் இவர்கள் மீது வழக்கு இருக்கிறது, தப்பிச்சு போக கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அப்புறம் எப்படி இவங்களை அனுப்புனீங்க?
இவங்களை எந்த அடிப்படையில நீங்க பெர்மிட் பண்ணீங்க நாடு கடந்து போவதற்கு? ஒருத்தர் மேல விசாரணை பெண்டிங்ல இருக்கும்போது எப்படி போறதுக்கு அனுமதிச்சீங்க? இதே மாதிரி ராகுல் காந்தியை அனுமதிக்கிறீங்களா? இதே மாதிரி மற்ற தலைவர்களை அனுமதிக்கிறீங்களா? அவங்கள வந்து என்ன காரியமா இருந்தாலும் சரி, ஸ்டான் சுவாமிக்கெல்லாம் வந்து குடிக்கிறதுக்கு ஸ்ட்ரா கூட கொடுக்காம அவரை ஜெயில போட்டு சாகடிச்சாங்க. ஆனா இவங்க மலேசியா ஆஹ்
வைகோ அவர்கள் உட்பட. வைகோ அவர்கள் உட்பட.
ஆமா, ஆனா இவர்களை பாருங்க, இவங்க ரொம்ப சாதாரணமா சாவகாசமா ஆஹ் போயிட்டு வர்றாங்க. மலேசியா ட்ரிப்பை முடிச்சுட்டு ரொம்ப ஜாலியா டெல்லியில போய் இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு, ஏன்னா ஜெட்லாக் இருக்கும் இல்லையா, உடனே போனா ஹேங் ஓவர், ஜெட்லாக், இந்த மாதிரி தலை சுற்றல் பிரச்சனைகள் இருக்கும். அதனால வந்து ஓய்வு எடுத்துட்டு அதற்கு பிறகு வந்து டெல்லிக்கு கிளம்பி போறாங்க. போகும்போது ரீல்ஸ் எடுக்கிறாங்க. என்ன மாதிரியான என்கொயரி? இந்த என்கொயரியில முன்வைக்கப்பட்ட கேள்விகள் அல்லது கேட்கப்பட்ட ஆதாரங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்களா இல்லையா? என்ன கேள்வி? நீதிபதி செந்தில்குமார் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைக்கணும்னு உத்தரவிட்டாரு. அந்த விசாரணை ஆணையத்திற்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தலைமை தாங்குறாரு. அவங்க உங்க கையில இருக்கக்கூடிய சிசிடிவி ரெக்கார்டிங்ஸை வந்து ஒப்படைங்கன்னு சொல்றாங்க. ஒப்படைச்சாங்களா இல்லையா அப்படின்றது குறித்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே உச்சநீதிமன்றத்துக்கு போய் அது என்னவா மாறுது அப்படின்னா, எல்லாத்தையும் குவாஷ் பண்ணிட்டு சிபிஐ, அதுவும் ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி தலைமையில சிபிஐ இதை என்கொயரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. அந்த சிபிஐ என்கொயரியில கேட்கப்பட்ட அந்த சிசிடிவி ரெக்கார்டிங்ஸை கொடுத்தாங்களா இல்லையா? இதே மாதிரி திமுக ஒரு வழக்குல ஒரு ஆதாரத்தை கொடுத்துச்சா இல்லையான்ற கேள்வி அப்படியே இருந்ததுன்னா பாஜக சும்மா இருக்குமா? கேட்க வேண்டியதானே, தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள் கேட்க வேண்டியது தானே. ஏன் இப்போ வரைக்கும் கேட்கல? கரூர் அண்ணாமலை வந்து முக்கியத்துவம் கொடுக்கின்ற தொகுதி தானே, அந்த தொகுதியில அண்ணாமலை ஏன் வந்து கரூரை பத்தி கேட்கவே இல்லை? கரூர் பிரச்சனை தானே, கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்து இருக்கிறாங்களே, அப்ப இவர்ல முன்னாடி நின்று கேட்டிருக்கணும் ஆதாரத்தை கொடுக்க சொல்லி. ஆனா ஆதாரத்தை கொடுக்க சொல்லி கேட்கவே இல்லையே. பியூஷ் கோயல் சொன்னதற்கு பிறகு எல்லா பேரும் கப்சிப்னு அமைதியாயிட்டாங்களே. அப்ப காரணம் என்ன அப்படின்னா, விஜய் என்பவர் பாஜகவினுடைய அரவணைப்பில் அல்லது பாஜகவினுடைய பாதுகாப்பில் தான் வளர்த்தெடுக்கப்படுகிறார். அது விஜய் சுத்தி இருக்கக்கூடிய நபர்களின் மூலமாகவே அது வெட்ட வெளிச்சம். எப்படி வந்து இந்து முன்னணியில இருந்து அர்ஜுன் சம்பத்தை நீ போய் தனியா ஒரு கட்சி நடத்துப்பான்னு அனுப்புனாங்களோ, அர்ஜுன் சம்பத்திட்டு இருந்து எப்படி ராமரவிக்குமாரை தனியா போய் ஒரு கட்சி நடத்துன்னு அனுப்புனாங்களோ, அதே போல அதிமுகவுல இருந்து நிர்மல்குமார எப்பா நம்ம ஆளு ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு போய் அங்க ஒர்க் பண்ணுங்கன்னு அனுப்புறது, ஆதவ் அர்ஜுனாவை அனுப்பி விடுறது.
அவர் தாய் கழகமும் அவருக்கும் காங்கிரஸ் ஆர்எஸ்எஸ் தான்.
ஆமா, உட்கார்ந்து உள்ள இருக்கிற ஐஆர்எஸ் ஆபீசரை வந்து இம்மீடியட்டா விஆர்எஸ் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் நடக்கும் பொழுது வெட்ட வெளிச்சமா இவர் ஆர் எஸ் எஸ் கையாளாகத்தான் வேலை பார்க்கிறார். இது அவருக்கு கூடுதல் நெருக்கடி கொடுப்பதற்காக பயன்படுகிறதே தவிர அவர் ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் ஆள் தான்.
ம்.
இந்த சிபிஐ என்கொயரியில ஏதாவது உருப்படியான அல்லது வந்து பயனுள்ள ஏதாவது ஒண்ணு கிடைக்கும் நினைக்கிறீங்களா?
ம்.
பக்கத்து ஸ்டேட்டு ஆஹ் ஆந்திரால அங்க இருக்கக்கூடிய முன்னணி நடிகர் அவருடைய திரைப்படத்தை பாக்குறதுக்கு ஒரு பெண் ரசிகை வர்றாங்க. அந்த கூட்டத்துல சிக்கி அவங்க உயிரிழக்க நேரிடுகிறது. அந்த நபர் மேல இன்னைக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கிறாங்கல்ல.
எஸ்.
சரி, தமிழ்நாடு அரசு பண்ணல, தமிழ்நாடு அரசு விஜய் விட்டுருச்சு.
அல்லு அர்ஜுன் அவர்கள் மீது.
ஓகே, சிபிஐ ஏன் விட்டுச்சு விஜய? சிபிஐ விஜய் கூப்பிட்டு இருக்க வேண்டியதானே என்கொயரிக்கு, ஏன் கூப்பிடல? இவங்கெல்லாம் போறாங்களே, ஆதவ் அர்ஜுனா போறாரு, புஸ்ஸி ஆனந்த் போறாரு, இன்னும் பல தலைவர்கள் போக காத்திருக்கிறாங்க. ஆனா இவரை ஏன் கூப்பிடல? அப்ப இவர் வெளிப்படையாகவே பாஜகவினுடைய கையால் தான். இது என்னன்னா ஒண்ணும் இல்லை. இப்ப செங்கோட்டையன் இங்க இருந்து டெல்லி போனாரு. டெல்லி போன போது எங்கெங்க போறீங்கன்னு கேட்டோம். நான் வந்து ஹரித்வாருக்கு போய் தரிசனம் பண்ண போறேன் அப்படின்னாரு. ஹரித்வாருக்கு போய் தரிசனம் பண்ண போனவர் அமித்ஷா வீட்டுல உட்காந்து போட்டோ எடுத்துட்டு வர்றாரு. கேட்டா என்னுடைய நம்பிக்கைக்குரிய நண்பர் அப்படின்றாரு. அப்ப போ டெல்லி போறதுக்கு ஒரு காரணம் வேணும்.
ம்.
செங்கோட்டையன் போறதுக்கு ஹரித்வாரு, இவங்க போயிட்டு வர்றதுக்கு சிபிஐ கேஸு, அவ்வளவுதான்.
எனக்கு இறுதியான ஒரே ஒரு விவகாரமாக, இப்போ அ இதுவரை அஇஅதிமுக பெரிதாக தமிழக வெற்றி கழகத்தை பொதுவெளியில் விமர்சனம் செய்யவில்லை. அவர்கள் தரப்பு என்ன கூறுகிறது? நாங்கள் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. எங்களிடம் முப்பது சதவீதம் இருக்கிறது. அவர்கள் கரைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் எங்கள் வசம் வந்து விடுவார்கள் என்பது போன்ற கருத்துக்கள் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் பொதுவெளியில் முன்வைக்கிறார்கள். இன்றைய தினம் சற்று அந்நியப்பட்டு அ திரு செல்லூர் ராஜு அவர்கள் கடுமையான ஒரு விமர்சனத்தை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மீது வைத்திருக்கிறார். எங்களையா வந்து நீங்க இப்படி சொல்றீங்க, களத்தில் இல்லாதவங்கன்னு சொல்லி எப்படி உங்களுக்கு இந்த சொல்ல இந்த நாவு வந்துச்சு? அ நாவ அடக்கி பேசணும். அ நயன்தாராவுக்கு கூட இப்படிலாம் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா சாடி இருக்கிறாரு. அப்போ கூட்டணி கணக்குகள் ஏதேனும் வந்து ஒரு மிஸ்மேட்ச் மிஸ்மேட்ச் ஆயிருக்கா? அதனால தான் இப்படியான ஒரு பேச்சுக்கள்லாம் வந்து கடுமையான வார்த்தைகள வெளியிடுறாங்களா?
எடப்பாடியினுடைய கணக்குகள் தூள்தூளாகி இருக்கலாம், அதெல்லாம் வந்து வேற. ஆனா செல்லூர் ராஜு பேசுனது வந்து ஒரு உண்மையான அதிமுக தொண்டனுடைய உணர்வு. அந்த உணர்வுக்கு மதிப்பளிக்கின்ற தலைமை இருக்கணும்ல. அந்த தலைமை அந்த உணர்வுக்கு மதிப்பளிக்கல அப்படின்னா அந்த தொண்டர்கள் என்ன ஆவாங்க? செல்லூர் ராஜு பேசுறதுக்கு தயாரான நபர் தான். செல்லூர் ராஜுவை இறக்கி விடுங்க, மற்ற தலைவர்களை பேச விடுங்க, அவங்க வந்து பேசட்டும். கீழே உங்ககிட்ட தலைமை கழக பேச்சாளர்னு ஒரு குரூப் இருக்கிறாங்கல்ல, அவங்க எதுக்கு வச்சிருக்கீங்க? செய்தி தொடர்பாளர்கள்னு ஒரு கூட்டத்தை வச்சிருக்கீங்களே, அவங்கள எதுக்கு வச்சிருக்கீங்க? அத ஒருத்தர் வர்றாரு, இவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு வேலையே எதிர்த்தாப்புல வர்ற ஒரு முஸ்லீமா இருந்தா ஜிஹாதின்றது, இந்த மாதிரி தான் வார்த்தைகளே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரே தவிர ஆக்கப்பூர்வம் ஆர் எஸ் எஸ் எதிர்த்து அந்த நபர் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். பகவத்கீதையை பத்தி விமர்சனம் பண்ணி பேராசிரியர் அருணன் ஒரு பதிவு போட்டா இந்த நபர் குறுக்கால பூந்து திடுத்திடுன்னு ஓடி வருவாரு. என்னன்னு, பகவத்கீதையில் பார்ப்பனர்களை பற்றி தவறாக சொல்லாதீர்கள், பகவத்கீதையை திட்டாதீங்க, கிருஷ்ணரை திட்டாதீங்கன்னு ஓடி வர்றாரு. நீங்க ஏன் ஓடி வர்றீங்க? நீங்க அதிமுக கட்சியை சேர்ந்தவர் தானே, நீங்க ஏன் இந்த வேலை பாக்குறீங்க? அப்போ அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய ஊடுருவல் நடந்திருக்கிறது. இன்னைக்கு அதிமுகவினுடைய முகங்களாக ஊடகங்கள்ல முன்னிறுத்தப்படுகின்ற தொண்ணூறு சதவீதம் பேர் ஒரே சமூக பின்புலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள்.
ஓ!
அப்ப மற்ற கலைஞர் கேட்டது போல மற்ற சாதிக்காரன் மண்டையில் இருப்பது என்ன களிமண்ணா சுண்ணாம்பான்ற கேள்வி கேட்பாங்கல்ல.
ம்.
செல்லூர் ராஜு போன்றவர்களுக்கு அந்த கோபம் இருக்கும், ஆர் பி உதயகுமார் போன்றவர்களுக்கு அந்த கோபம் இருக்கும். ஆர் பி உதயகுமார் ஆனா அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு அவருக்கு வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர் அப்படின்ற பதவி வந்து பயனுள்ளதா இருக்கலாம். ஆனா செல்லூர் ராஜு நீங்க இப்படி ஆஃப் பண்ண முடியாது. செல்லூர் ராஜு தொடர்ந்து அதிமுகவுக்காக களத்துல உழைத்தவர், அவ்வளவு அவப்பெயர்களையும் தாண்டி ஜெயித்து காட்டியிருக்கிறார்ல உங்களுக்காக. அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணும்ல. ஆனா அவரையே வந்து உதாசீனப்படுத்துவது, அவருடைய ஆடியோவை கசிய விடுவது, அவருக்கு எதிராக உள்ளுக்குள்ள வந்து ஆட்களை கொம்பு சீவி விடுவது போன்ற வேலைகளை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
இருக்கிறவங்க இருக்கட்டும், போறவங்க போகட்டும் அப்படின்ற முடிவு அவர் என்னைக்கோ எடுத்துட்டார். இதுல பயப்பட வேண்டியது உண்மையிலே எடப்பாடி தான். ஆனா அவர் தான் இருக்கிறதுலே ரொம்ப கூலா இருக்கிறார். பயப்படணும். எதுக்கு பயப்படணும்னா, செங்கோட்டையன் மாதிரியான இன்னொரு நாலு பேர் வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தாப்புல நின்று ஆஹ் ஏ சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வந்து கூப்பிடுறாங்க. இவர் உட்காந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒண்ணு அந்த சின்ன பையனை விரட்டி ஒண்ணும் இல்லைன்னா பக்கத்துல இருக்கிறவங்க கிட்னி எடுத்துட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அவனை அந்த பக்கத்துல இருக்கிறவங்க அட்வைஸ் பண்ணாலும் கிட்னி போனது போனது தானே, போன கிட்னியை திருப்பி எடுக்க முடியுமா?
ம்.
அப்ப கிட்னியை பறி கொடுப்பதற்கு அதிமுக ஏற்கனவே தயாராயிருச்சு.
ம்.
அதனாலதான் பாஜக கூட்டணியில் இடம்பெற்று இருக்கிறது. இப்ப இந்த பக்கம் ஒரு சின்ன பையன் வந்து கிட்னி எடுக்கிறதுக்கு கமான் கமான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
எடப்பாடி அதற்கு அமைதியாக மௌனமாக கடந்து போய் கொண்டிருக்கிறார்.
ம்.
அவருக்கு இப்ப இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, தேமுதிக உள்ள வர மாட்டேங்குது, பாமக உள்ள இருக்கா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது, ஓபிஎஸ் உள்ள வந்துருவாரோன்னு பயமா இருக்கு, டிடிவி உள்ள வந்துருவாரோன்னு பயமா இருக்கு. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் சசிகலாவுக்கு எட்டு வருஷம் வாரண்ட் பீரியட் முடியுது, அவங்க உள்ள வந்துருவாங்களோன்னு பயமா இருக்கு.
<laughs>
இப்படி எல்லாத்துக்கும் சர்வம் பயமயம் அப்படின்னு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
ம். இல்ல இந்த அ இப்போ தொடர்ந்து அவர் அஇஅதிமுகவினுடைய தலைவர்களைத் தான் வந்து அவர் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கிறார். எம்ஜிஆரையும் சரி, அண்ணாவையும் சரி, அதேபோல அ ஜெயலலிதாவையும் சரி. இதெல்லாம் உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தானே புரிஞ்சுக்க முடியுது அஇஅதிமுக. இப்ப இவருடைய திடீர்னு இப்படி வந்து அடிச்சு பேசுறாரு அப்படின்னா, அப்போ ஓகே இப்ப நம்மளுடைய வோட் பேங்க தான் அவர் குறி வச்சு இது பண்றாரு. அ நம்ம டே பை டே வீக்கன் ஆகிறக்கூடாது. நம்மளுடைய வாக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிறக்கூடாது டிவிகேவுக்கு. நம்ம அதுக்கு தக்க பதிலடி குடுத்தா தான் நம்ம தக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவோட இறங்கிட்டாங்களா?
செல்லூர் ராஜு பேசுனதை வச்சு சொல்றீங்களா இதெல்லாம்?
ஆ எஸ், எஸ், எஸ்.
செல்லூர் ராஜு ஒருத்தர் தானே பேசியிருக்கிறாரு. ஆஸ் அ பார்ட்டி நீங்க பண்ண வேண்டியது தவெகவை எதிர்க்கிறது கிடையாது. நீங்க பண்ண வேண்டிய வேலை திமுக எதிர்ப்பை பிரதானப்படுத்தி அரசியலை முன்னெடுப்பது. அதுக்கு உங்களுக்கு என்ன தடையாக இருக்கிறது அப்படின்றதான கேள்வி.
ம்.
உங்களுக்கு தடையாக இருப்பது பாஜக தான். பாஜகவை பக்கத்துல வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய அமைதி, வளம், வளர்ச்சின்னு எதை பத்தியாவது பேச முடியுமா? எதையும் பேச முடியாது. அப்போ திமுக எதிர்ப்பை பிரதானப்படுத்துவதுதான் உங்களுடைய ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்கை நீங்க என்னைக்கோ கைவிட்டுட்டீங்க. தவெகவை எதிர்க்கிறது அப்படின்றது இன்றைய அரசியல் சூழல்ல கீழே இருக்கக்கூடிய பேச்சாளர்களை வச்சு நீங்க செய்ய வேண்டியது, அதை நீங்க செய்யல. ஆனா ஒரு தலைவரா நீங்க செய்ய வேண்டிய வேலை ஒண்ணு இருக்கு. அது அதிமுக என்பது திமுகவினுடைய எதிரி அப்படின்ற ஒரு பிம்பத்தை வச்சுதானே அதிமுக வளர்ந்தது. அது எங்க போச்சு? நீங்க ஒண்ணும் இல்ல, ரெகுலரா டீ கடைக்கு போற தோழர்கள் யார்ட்டையாவது கேட்டு பாருங்க, டீ கடையில அதிமுகன்ற ஜீவன்களே இல்லாம போயிட்டாங்க. எந்த டீ கடையிலையும் அதிமுகவினுடைய குரலை நீங்க கேட்கவே முடியாது. இல்லைன்னா ஒரு பேப்பர் தொங்கும், அந்த பேப்பரை பார்த்து திட்டுவாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. திமுகவை திட்டுறான், பக்கத்துல எடப்பாடி படத்தை பார்த்தா அவரையும் சேர்த்து தான் திட்டிட்டு போறான் அதிமுக காரனே. அந்த அளவுக்கு அதிமுக கேடர்ஸ் வந்து எடப்பாடி பழனிசாமியின் மீது நம்பிக்கை இழந்து போயிருக்கிறார்கள்.
ம்.
ஆனா அவங்க ஓட்டுன்னு வரும்போது ரெட்டலைக்கு போடுறாங்களா அல்லது புதிய புரட்சி தலைவர்னு செங்கோட்டையன் பிரகடனம் பண்ணது போல அந்த பக்கம் தாவுறாங்களா அப்படின்றதெல்லாம் களத்தில் இருக்கக்கூடிய அதிமுக காரர்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த பக்கம் இது நடக்க போகுது அப்படின்றது. அப்ப அவங்களுடைய ஓட் பேங்க் என்ன? திமுகவை எதிர்ப்பது, திமுகவை வீழ்த்துவதற்காக வேலை பார்ப்பது. அந்த வேலையை இப்ப வரைக்கும் ஆரம்பிக்கல. பூத் லெவல்ல இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள் பல பேர் திமுகவுக்கு கைமாறி போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் செய்யாம விட்டதனுடைய விளைவு இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வரலாற்றில் காணாத ஏதோ ஒன்றை காட்டப் போகிறார். அது என்னன்றதை பொறுத்திருந்ததை பார்ப்போம்.
நிச்சயமா பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.